விசாக நட்சத்திரக்காரர்கள் செல்வ வளம் பெறுவதற்கு, பொருளாதார உயர்வு பெறுவதற்கான சிம்பிள் டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Is me doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. Visakam நட்சத்திரக்காரர்கள் உங்களோட டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும். உங்களோட குருமார்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது மிகச்சிறப்பை தரும். உங்களோட ஸ்கூல் படித்த டீச்சர்ஸ் இல்லாட்டி காலேஜ் டீச்சர்ஸ், உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்த குருமார்களோட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்கள் அரச மர வழிபாடு செய்வது வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக இருக்கும். அரச மரத்துக்கு வந்துட்டு அரச மரத்தை நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தி வருவது, அரச மர இலைகளை வந்துட்டு லேமினேஷன் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிறது, அரச மரத்தை வந்து டெய்லியும் ஒரு ஐந்து சுற்று சுற்றி வருவது, இதெல்லாம் செய்யும்போது ஒரு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு ஆடு வளர்க்குறவங்க, ஆடு பராமரிப்பவர்களுக்கு வந்துட்டு ஆடு தானம் செய்வதும் மிகச்சிறப்பாக இருக்கும். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதும் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.